வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிஎம் கிசான் திட்டத்தோட இருபத்தோராவது தவணை எப்போ வரும், வெளிவந்த முக்கிய தகவல், அதோட பார்ட் ஃபோர் வீடியோ தான் இது. Part one, part two, part three பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா பிரதம மந்திரி கிசான் சம்மன் யோஜனாவோட இருபத்தி ஓராவது தவணை எப்போது கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மக்களோட கோரிக்கையாக இருக்குது. அந்த வகையில் வந்து அரசு தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதம மந்திரி கிசான் சம்மன் யோஜனாவோட இருபதாவது தவணை, அதாவது பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தான் வந்து வெளியிடப்பட்டது. இந்த தவணையின் வெளியீட்டில் பல காரணங்களால் தாமதம் ஏற்பட்டது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராவது தவணை வர்றது தாமதம் இருக்காது அப்படிங்கிறத அதையும் கரெக்டாக சொல்லிட்டாங்க. இருபதாவது தவணை வரது தான் லேட்டாச்சு, இருபத்தி ஓராவது தவணை வருவதில் எந்த ஒரு தாமதமும் இருக்காது, அது கரெக்டாக சொன்ன தேதியில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதற்காக வந்து பார்த்திங்கன்னா பிஎம் கிசான் திட்டத்தோட இருபத்தி ஓராவது தவணை எப்போ வரும் அப்படின்னு கேட்டபோது அரசு தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்டோபர் அல்லது நவம்பர் மாதங்களில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து தீபாவளிக்கு முன்னதாக வர்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட வாய்ப்புகள் உள்ளதாகவும் அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா மக்கள் வந்து இந்த பணத்தை மூலிமா அவர்கள் தீபாவளி பயன்பாட்டிற்கு பயன்படும் அப்படிங்கிற வகையில், அதனால் அவர்களுக்கு வந்து தீபாவளிக்கு முன்னதாகவே இந்த தொகை கிடைக்குன்னு விவசாயி தரப்பில் கோரிக்கை வச்சுருக்காங்க. அந்த வகையில் அரசு அதை பரிசீலனை பண்ணி ஒன்று நவம்பர் அக்டோபர் மாதம் தீபாவளிக்கு முன்னதாக வந்துடும், அப்படி இல்லைன்னா நவம்பர் மாதம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்போ எந்த மாதங்களாக இருந்தாலும் இருபது டு இருபத்தைந்து தேதிகளுக்குள்ளே இந்த பிஎம் கிசான் திட்டம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது அக்டோபர் மாதம்னாலும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே, நவம்பர் மாதம்னாலும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே வந்துடும் சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.